படத்தை பார்த்து விலங்குகளின் பெயரை கண்டுபிடி. இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
சிங்கம்.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
புலி.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
சிறுத்தை.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
யானை.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
கொங்கு.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
மயில்.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
வரிக்குதிரை.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
எருமைமாடு.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
மான்.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
கிளி.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
கயா.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
பூனை.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
கிபியா.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
கரடியா?
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
பன்னி.
பன்னி இல்ல, பன்றி. இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
திக்கு.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
இம்பு.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
நாயே.
இல்ல, ஓநாய். இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
முள்ளம்பன்றி.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
யானை.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
நாயை.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
காட்டு மைக்கு.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
உங்களை.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
பாவு.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
அணில்.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
ஆண்ட.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
ஆமை.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
ஒன்னு.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
நாய்.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
பஞ்சவர்ணக்கிளி.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
காக்கோ.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
ஏ.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
முயல்.
இது என்ன விலங்கு? இந்த விலங்கின் பெயர் என்ன?
கீ.